அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனாவின் டெல்லி பயணம். தவெக இலையில் பரிமாறப்பட இருக்கிறதா பாஜக பாயாசம்? விஜய்க்கே திருப்பி தாக்கிய அவர் போட்ட வீடியோ, இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். கரூர்ல தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போன அந்த துயர் சம்பவத்தை பத்தி பல்வேறு விதமான அரசியல் உரையாடல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு மணி நேரத்திற்கு பிறகு விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவை பார்க்குறப்ப எந்தவித அடிப்படை அறமும் இல்லாத, உணர்ச்சியும் இல்லாத, நடந்திருக்கின்ற சம்பவத்தை பற்றி துயரை பகிர்ந்து கொள்ளாத மிகவும் மேம்போக்கான ஒரு வீடியோங்க. அந்த வீடியோவில் ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதற்கு ஒரு நடிகரின் பாவனைகளோட பொருத்தி அதை ஒரு இயக்கம் செய்யப்பட்டு அந்த வீடியோ எடிட் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவில் விஜய் என்ன சொல்லியிருக்கணும்? நடந்திருக்கிற சம்பவத்திற்கு தான் முழு பொறுப்பேற்பதாக சொல்லியிருக்கணும். அந்த கமிட்மெண்ட் அதுதான் எளிய மனிதர்கள் எதிர்பார்ப்பாங்க. இன்னொன்று, பாதிக்கப்பட்ட உறவுகளோடு இனி எதிர்காலத்தில் தமிழக வெற்றி கழகம் எப்படி துணையாக இருக்க போகுது, அதற்கான விளக்கமான சில வார்த்தைகள் அதை சொல்லியிருக்கணும். மூன்றாவது, இதுல திமுக எந்த விதத்துல சம்பந்தப்பட்டிருக்கு, அதற்கான ஆதாரங்கள். நான்காவது, இந்த துயரிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் எப்படி திரும்பி வந்து மக்கள் பணியில ஈடுபடணும், இது போன்ற விஷயங்களை அவர் தான் வெளியிட்ட அந்த காணொலியில அவர் தெரிவிச்சிருக்கணும். ஆனா அதையெல்லாம் தெரிவிக்காம ரொம்ப மேம்போக்கா, ரொம்ப நடக்கக்கூடாது நடந்துடுச்சு, சிஎம் சார் நீங்க எதுவாக இருந்தாலும் என்னட்ட மோதுங்க, இதெல்லாம் மிக பழமையான அண்ணாமலை காலத்து சினிமா வசனம் விஜய். அதையெல்லாம் பத்தி நீங்க பேசியிருக்க கூடாது. சொல்லப்போனா உங்களுக்கு உண்மையிலேயே நடந்திருக்கின்ற சம்பவத்தை குறித்து புரிதல் இருக்கா அல்லது துயர் இருக்காங்கிறதே நமக்கு தெரியல. மீண்டும் மீண்டும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் விஜயை பற்றியும் குறை சொல்லி பேசுவது நமக்கே வேதனையா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, இது போன்ற ஒரு கும்பலை கூட்டி வைத்து அதுல அப்பாவி பொதுமக்கள் நாற்பத்தி ஓரு பேர் சாகுறாங்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் மாபெரும் தோல்வியா இருக்கு. அந்த தோல்விக்கு பொறுப்பேற்க வேண்டியது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தான் பொறுப்பேற்கணும். இதுல தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஊடகங்களின் கண்கள்ல பட்டுக்கிட்டே இருக்கிறாருங்க. ஆனா எதையும் அவர் பேசல. நான் அப்புறமா பேசுறேன், நான் பிறகு உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரித்த முகத்தோட வணக்கம் வச்சுக்கிட்டு அவர் நகர்ந்து கொண்டே இருக்கிறார். இப்ப திடீர்னு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு, ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு டெல்லிக்கு பயணம் ஒரு மேற்கொள்றாரு. அவர் ஏதோ தேசிய விளையாட்டு போட்டியில கலந்து கொள்வதற்காக டெல்லி போறாரு அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை சந்திக்க இருப்பதாக எல்லா ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் ஒரு பேசுபொருளா மாறி இருக்குதுங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே அரசியலுக்கு அப்பாற்பட்டு மிக நடுநிலைமையாக கருத்து தெரிவித்த இரண்டே இரண்டு கட்சி தலைவர்கள், ஒன்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள், அதே போல பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் ஐயா அண்ணாமலை அவர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் இதுல எந்த அரசியலும் பேசாம மக்களோட துயர்ல பங்கேற்றுட்டு அவர் இந்த நொடி வரைக்கும் அவர் அமைதியாக தாங்க இருக்கிறாரு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வரிசையாக சில நகர்வுகளை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். அதாவது தமிழக அரசு இதுல என்னென்ன விஷயங்கள்ல தப்பு பண்ணிருக்கு, அதோட மட்டும் இல்லாம கரூர்ல நடந்த அந்த துயர் சம்பவத்துல செந்தில் பாலாஜியோட ரோல் எப்படி இருக்கு, இது போன்ற செய்திகளை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களும் சரி அடிக்கடி ஊடகங்கள்ல கசிய விட்டு கொண்டு பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஆளுங்கட்சிக்கு இது நெருக்கடியாக மாற ஆளுங்கட்சி இது போல யூடியூப்ல பேசுறவங்க, சமூக வலைதளங்கள்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்க, அவங்க எல்லார் மேலையும் வழக்கு போட்டு ஏறக்குறைய எழுபத்தைந்து பேரை ஆளுகின்ற திமுக அரசு ஐடி ஆக்ட் கீழே கைது பண்ணி சிறையில அடைச்சிருக்குங்க. நமக்கு என்ன கேள்வின்னா, நடந்து முடிந்திருக்கின்ற இந்த மாபெரும் துயர் சம்பவத்தை காட்டி அதுல தமிழக வெற்றி கழகம் அடைந்திருக்கிற இந்த பின்னடைவை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பங்கேற்று இருக்கின்ற அந்த என்டிஏ கூட்டணி இருக்கு பாருங்க, அது தமிழக வெற்றி கழகத்தோடு மிக நெருக்கமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறதா என்பதுதான் கேள்வி. அப்ப விஜய் வந்து மேடைகள்ல பேசின அந்த பாசிச பாஜக, பாயச திமுக, இந்த வார்த்தைகள்லாம் என்ன பண்றது? தூக்கி ஓரமா வச்சிட வேண்டியதான். ஏன்னா அதை தாண்டி நெருக்கடி இல்லை, இது வேற வழி இல்லை விஜய்க்கு. இப்ப பிஜேபியோட நெருங்கி போக வேண்டிய சூழல் வந்துருச்சு. அதோட மட்டும் இல்லாம ஆடிட்டர் குருமூர்த்தியோட சந்திப்புன்னு ஒரு செய்தி வந்துச்சு. அதுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி கூட என்னை வந்து விஜயோ விஜயின் கட்சி பொறுப்பாளர்களோ யாருமே என்னை சந்திக்கல அப்படின்னு அவர் சொன்னார். இது போன்ற அரசியல் உரையாடல்கள்ல நடக்கல நடக்கலன்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதோட மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனாவோட இந்த திடீர் டெல்லி பயணம், ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு சென்னையில தான் வேலை இருக்கு, டெல்லிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன, அங்க யார் யார் அவர் சந்திக்க போறாரு, இது போன்ற பல்வேறு விதமான கேள்விகள் எழுப்பப்படுது. கூடிய விரைவில் தமிழ்நாட்டு அரசியல்ல நாம எதிர்பார்க்கலாம் தவெக இலையில பாஜக பாயசத்தை. கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஆக போகுதுங்க. இந்த நொடி வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருக்கும் மனசுல நிம்மதியே இல்லைங்க. நாற்பத்தி ஒரு பேர் அப்பாவி மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க, குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க, பெண்கள் இறந்து போயிருக்கிறாங்க.
இதற்கு காரணமாறு, இந்த இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் நிலைகள் என்ன, ஏன் இப்படி ரசிக மனப்பான்மையில தமிழ்நாடு வீழ்ந்து போனது, இது போன்ற பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்கள்லையும் ஊடகங்கள்லையும் ஒரு பேசு பொருளா மாறி இருக்குதுங்க. இதுல தமிழக வெற்றி கழகத்தின் மீது முழு தவறு என்பதை நாம் மறுப்பதற்கு இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோடு அங்கே கூடியிருக்கின்ற கூட்டத்தை வழிநடத்தி இருந்தால் இது போன்ற மிகப்பெரிய மரணங்களை தவிர்த்திருக்க முடியுங்கிறது தான் எல்லாருடைய பொது கருத்து. இந்த நொடி வரைக்கும் விஜய்க்கு என்ன நடந்தது, அது எப்படி நடந்தது என்று ஆய்வு செய்வதற்கான ஒரு மனநிலையே இல்லை. தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆய்வு குழுவை அமைத்திருக்கணும். முதல்ல என்டிஏலேருந்து டெல்லியிலிருந்து வந்து பாஜக எம்பிக்கள் குழு வருது, அதே போல வந்து காங்கிரஸ் எம்பிக்கள் குழு ஆய்வு செய்து இன்னும் பல்வேறு அமைப்புகள் போய் நிற்கிறாங்க. ஆனால் நிகழ்ச்சியை நடத்திய தமிழக வெற்றி கழகம் இந்த மிகப்பெரிய துயரில் தங்களுக்கு பங்கு இல்லை என்றால் இது எப்படி நடந்திருக்கிறது என்று ஆய்வு செய்வதற்கு ஒரு குழுவை, நிர்வாகிகள் குழுவை அமைத்திருக்க வேண்டும். ஆனா அதையெல்லாம் அமைக்காம அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தே இன்னைக்கு போலீஸுக்கு பயந்துகிட்டு தலைமறைவா இருக்கிறாரு. இன்னொருத்தவர் முக்கிய பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போறாரு. இது ஒரு பக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்புணர்ச்சி இல்லாத அந்த தன்மை, அரசியல் தத்துவம் இல்லாத தன்மை, ரசிக மனப்பான்மை, இதெல்லாம் சேர்ந்துதான் நாற்பத்தி ஒரு பேரை கொலை செய்திருக்கிறது. கட்டுப்பாடற்ற அந்த கூட்டம் மக்களை மிகவும் மோசமான நிலைமைக்கு அழைத்து போய் மக்களை சாகடித்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் இன்னொரு ஒரு புறம் இருக்கு. நாணயத்திற்கு ரெண்டு புறம் இருக்கிற மாதிரி இன்னொரு புறத்துல ஆளுகின்ற திமுக அரசோட மிக மோசமான இந்த கையாளுகிற திறமை நம்ம ஏற்கனவே போன வீடியோவிலே நான் சுட்டி காட்டினேன். உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசுல இந்த உளவுத்துறை என்பது வேலை பார்க்கிறதா இல்லையாங்கிறது தான். இதுல கரூர் நீதிபதி கேட்டிருந்த சில முக்கியமான கேள்விகள் ரொம்ப கவனத்தை ஈர்க்கும் வண்ணமா இருந்தது. ஒரு பிரபலமான நடிகர், மாஸ் காட்டுகிற நடிகர், அவர் வந்தாலே மாநாடு போன்ற மக்கள் கூட்டம் கூடும் என்றெல்லாம் ஒரு பக்கம் நீதிபதி கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதை எப்படி உளவுத்துறை ஊகிக்க தவறிவிட்டது? இப்ப நாங்க ஒரு மேடை போடுவோங்க, நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு போராட்டத்திற்கு ஒரு மேடை போடுவோம். அது வரைக்கும் நீங்க அனுமதி இருக்கு அனுமதி இருக்குன்னு தமிழ்நாடு காவல்துறை சொல்லிக்கிட்டே இருக்கும். நாங்க எல்லா பக்கமும் ஆட்களை திரட்டி வந்து ஒரு மேடை போட்டு போராட்டத்தை ஆரம்பிக்கிற சூழல்ல மேடையை பிரி, உங்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்க மீறி கூடுனீங்கன்னா உங்க எல்லாரையும் பேருந்துல வச்சு கைது பண்ணி மண்டபத்துல கொண்டு அடப்பேன் அப்படின்னு தமிழ்நாடு அரசு பல முறை நாம் தமிழர் கட்சிக்கு நிர்பந்தங்களை கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் அந்த கூடுகின்ற அந்த கூட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு அனுமதியை மறுத்து விடுகிற அதிகாரம் அரசுக்கு உண்டுங்க. அதே போல இப்படி மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடுது. அப்போ கூடி நிக்கிறப்ப நாமக்கல்லேருந்து விஜய் கரூரை நோக்கி கிளம்புவதற்கு முன்பாகவே கரூர்ல இருப்பவங்க சொல்றாங்க, அங்க கரூர்ல மிகப்பெரிய கூட்டம் கூடிடுச்சு. இப்ப நாமக்கல்லேருந்து வருகிற கூட்டமும் சரிதான், விஜய் தாமதிக்க தாமதிக்க சேர்ந்து விடுகிற கூட்டமும் சரிதான், மிக மோசமான நிலைமையை ஏற்படுத்தும்னு ஒரு நிலைமை வரப்ப அந்த நேரத்துல கரூர் மாவட்டத்தை சேர்ந்த தமிழ்நாடு காவல்துறையின் அதிகாரிகள் என்ன பண்ணிருக்கணும்? கூட்டத்திற்கான அனுமதியை ரத்து செஞ்சிருக்கணும், விஜயை தடுத்திருக்கணும், மீறி போனா உங்களை கைது செய்வேன் என்று சொல்லியிருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு விஜயை அனுமதிச்சது இருக்கு பாருங்க, அது மிக மோசமான நிலைமை. கேட்டா சொல்றாங்களே, நாங்க சொன்னோம் அவரு கேட்கல. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு காவல்துறை சொல்வதை அப்படியே கேட்டு நடக்கிற தலைவர்கள் யாராவது இருக்கிறார்களா? அப்படி மீறி நடந்தால் தமிழ்நாடு அரசின் காவல்துறை எது போன்ற நடவடிக்கை எடுக்கும்? அந்த தலைவர்களை தடுத்து நிறுத்தும், கைது செய்யும், அவர்களோடு வருகிற தொண்டர்களை கைது செய்யும், அழைச்சிட்டு போய் மண்டபங்கள்ல அடைக்கும். இதுதான் வழக்கமா கையாளப்படுகின்ற நடைமுறை. அது ஏன் கரூர் கூட்டத்துல கடைபிடிக்கவில்லைங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு கேள்விங்க. அதோட மட்டும் இல்லாம நடந்து முடிந்த ஐபிஎல் மேட்ச், அந்த மேட்ச்ல பெங்களூர் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றப்ப மிகப்பெரிய ஒரு பாராட்டு கூட்டத்தை பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதுல அங்க ஏற்பட்ட நெரிசல்ல சிக்கிக்கொண்டு பெங்களூர்ல மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு நிறைய பேர் செத்து போனாங்க. இந்த சம்பவத்திற்கு கர்நாடக அரசு எடுத்த நடவடிக்கையை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். கர்நாடக அரசு என்ன பண்ணுச்சு? அந்த பகுதியோட எஸ்பியை முதல்ல சஸ்பெண்ட் பண்ணுச்சு, காவல்துறையின் மீது நடவடிக்கை எடுத்துச்சு, அதற்கு பொறுப்பேற்று கலெக்டரை இடமாற்றம் செஞ்சுச்சு. இது போன்ற பல அரசு சார்ந்த நடவடிக்கைகளை கர்நாடக அரசு செஞ்சுச்சு. ஒரு அரசு இது போன்ற நடவடிக்கைகளை செய்வது என்பது வழக்கமான ஒன்று. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருப்பவரே கரூர்ல என்ன நடக்குது அப்படின்னு எல்லாத்தையும் மேற்பார்வையிட்டு கொண்டு பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் அதை நிர்வாகம் செய்ய வேண்டியது யாரு? தமிழ்நாடு அரசின் நிர்வாகிகள், அதாவது மாவட்ட ஆட்சியர், கா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், உள்ளூர் காவல்துறை ஆய்வாளர், அவருக்கு கீழே இருக்கிற காவல்துறை உதவி ஆய்வாளர், காவலர்கள், இன்னும் உளவுத்துறை, இன்னும் எக்கச்சக்க பிரிவினர்கள், தாசில்தார் உட்பட எல்லோருக்குமே அதுல பங்கு இருக்கு. மாவட்ட துணை ஆட்சியர் வரைக்கும் எல்லோருக்கும் பங்கு இருக்கிற ஒரு நிகழ்வு. அப்ப ஒரு கட்சியின் நிகழ்ச்சி இப்படி எதிர்பாராத விதமாக விபத்து நடக்கிறப்ப அந்த விபத்தை யூகித்து முன்கூட்டியே தடுக்க வேண்டிய கடப்பாட்டில் இருக்க வேண்டிய தமிழ்நாடு அரசின் அதிகாரிகள் இப்படி எல்லோரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் மீது கை சாட்டி விட்டுட்டு அமைதியா தப்பிச்செல்லாம் நினைக்கிறீங்க பாருங்க. அது மிக மிக தவறான ஒன்று மட்டுமல்ல, அதுதான் அதிகார துஷ்பிரயோகம். உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்திற்கு நடந்து முடிந்த சம்பவத்தின் மீது முக்கிய பங்கு இருக்கிறது, அதை நம்ம மறுக்கவே இல்லை.
அதன் நிர்வாகிகளும் சரி, அதன் தலைவரும் சரி, ஒரு மூன்றாம் தர அரசியலை இந்த மண்ணில் ஏற்படுத்த முயல்கிறார்கள். அந்த அரசியல் சீரழிவை தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும். அதே நேரத்துல திமுக செய்திருக்கின்ற இது போன்ற மிக மோசமான கையாள தெரியாத விவகாரங்களை நாம கண்டிக்கணும். அது மட்டும் இல்லாம திமுகவின் பொறுப்பாளர்கள் இதுல சமூக வலைதளங்கள்ல பரப்புற கருத்து இருக்கு பாருங்க, அடடா, அதெல்லாம் படிச்சு பார்க்குறப்ப நமக்கே ஆஹா இப்படியெல்லாம் பேசுறாங்களே, இவ்வளோ உத்தமர்களா இவர்கள். அதுலயும் வந்து நம்ம அண்டா செந்தில்லாம் பேசுறப்ப அப்படியே கண்ணீர் விட்டு கதறாரு, தமிழ்நாட்டின் கொள்கை அரசியல் எங்க போயிடுச்சுன்னு. உங்கள்கிட்ட நாயா போணுச்சு? முதல்ல உங்க நீங்க தொடங்கி வச்சீங்க, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறான். நீங்கெல்லாம் கதறலாமா கொள்கையை பத்தி? நீங்கெல்லாம் பேசலாமா நீதி நியாயத்தை பத்தி? நீங்கெல்லாம் பேசலாமா மக்களின் பாதுகாப்பை பத்தி? திமுகவுல யாரும் பேசுவதற்கு அதற்கு அருகதை கிடையாது. அதே போல தமிழக வெற்றி கழகத்துல அவங்க உடனே இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் செந்தில் பாலாஜி தான், தமிழ்நாடு அரசு சூழ்ச்சி செஞ்சுதான். அப்படியா? அப்படியா மக்களே? நீங்க அணில் மாரி மரத்துல நிக்கலையா? நீங்க வந்து டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏறலையா? உங்க தலைவர் வர வண்டி மேல பாயலையா? எவ்வளவு கொடூரமா நடந்துக்கிட்டீங்க. இன்னைக்கு அடுத்தவ மேல எப்படி பழி போடலாம்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த இரண்டு தரப்பும் தான் நடைபெற்று முடிந்திருக்கின்ற நாற்பத்தி ஓரு பேரோட மரணத்திற்கும் காரணம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இனிமேலாவது ஒரு ரசிக மனப்பான்மைக்கு உள்ளாகாத ஒரு அரசியல், மக்களை உண்மையிலேயே நேசிக்கக்கூடிய ஒரு அரசியல், சூழலியலை சமூக அறிவியலை பற்றி யோசிக்கிற ஒரு அரசியல் தலைமை, அது மட்டும் இல்லாம மக்கள் மீது நலன் பாராட்டுகிற, மக்களின் பிரச்சனையில கூட நிற்கிற ஒரு அரசியல் தலைமை, அதை நோக்கி மக்கள் நகர வேண்டும். அதுதான் இழந்திருக்கிற இழப்பிற்கான மிகச் சரியான பதிலாக இருக்க முடியுங்க. இதிலிருந்து மக்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளணும். இனிமேல் ரசிக மனப்பான்மையில நம்ம வீழ்ந்து விடக்கூடாது. சரியான அரசியலை, சரியான அரசியல் தலைமையை தேர்ந்தெடுக்கணும். திமுக, தவெக இது இரண்டுமே ஒரே தட்டில் வைக்கப்பட்ட இரண்டு தவறுகள். அது மட்டும் இல்லாம ஒரே குட்டையில் ஊறுகிற இரண்டு மட்டைகள் என்பதை புரிந்து கொண்டு இந்த இரண்டு கட்சியையும் புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் இழந்திருக்கிற இழப்புகளுக்காக தமிழக மக்கள் தருகிற சரியான பதிலாக இருக்கக்கூடுங்க. இனிமேலாவது தமிழக மக்கள் மிகச் சரியான அரசியலை தேர்ந்தெடுக்கணும். ரசிக மனப்பான்மை இல்லாத, சூழலியலை பற்றி சிந்திக்கிற, மக்களை நேசிக்கிற, மக்கள் போராட்டத்தில் பங்கேற்கிற ஒரு மிகச் சரியான அரசியல் தலைமையை நோக்கி மக்கள் நகரணும். மீண்டும் மீண்டும் சினிமாக்காரர்கள் முன்னாடி, திராவிட போலி அரசியலின் முன்னாடி மக்கள் திரண்டு நிற்கக்கூடாது என்பதுதான் கரூர்ல இழந்திருக்கிற இழப்பு காட்டுகிறது. அதை மக்கள் சரியாக புரிந்து கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தையும் புறக்கணிக்கணும், திமுகவையும் புறக்கணிக்கணும். காரணம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் இப்போ நடந்திருக்கிற இந்த பேரிழப்புக்கு முழு முதற் காரணம். திமுக அதை கையாள தெரியாமல், அதை முன்கூட்டியே ஊகிக்க தெரியாமல் மக்களை கைவிட்டதற்கு திமுகவுக்கு தண்டனை கொடுக்கணும். எனவே இந்த இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு மாற்றாக ஒரு புதிய அரசியலை கொண்டு வந்திருக்கின்ற புதிய அரசியல் தலைமையை நோக்கி மக்கள் நகர வேண்டும் என்பதுதான் சரியானதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.